கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். உலக அரங்கில் சுவிட்சர்லாந்துக்கு மீண்டும் கிடைத்த அங்கீகாரம். சுவிட்சர்லாந்தில் புதிய நாற்பத்தி இரண்டு காவல்துறையினர் சத்திய பிரமாணம். சுவிட்சர்லாந்தில் வெந்நீர் பை வெடித்து பெண் தீவிரமாக காயம், நிபுணர்கள் எச்சரிக்கை. சூரிச்சில் மனைவியை கொன்றுவிட்டு தற்கொலை செய்த கணவன், போலீசார் சந்தேகம். சூரிச்சில் லாங்ஸ்ட்ராசே பகுதியில் வன்முறை மோதல், நைஜீரிய பெண் காயம். சூரிக் யூத ஆலயங்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு நிதி கோரிக்கை.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி, ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைப்பாதைகளில் அதிவேகமாக வாகனம் ஓட்டும் வெளிநாட்டு டிரைவர்களை பற்றி செய்திகள் அடிக்கடி வெளியாகின்றன. குறிப்பாக பிரிட்டனில் இருந்து வரும் சிலர் ஹேப்பின் வளைவுகள் நிறைந்த அபாயகரமான சாலைகளிலும் விதிகளை மீறி சென்ற சம்பவங்கள் முன்பே பதிவாகியுள்ளன. இதன் தொடர்ச்சியாக சமீபத்தில் ஐம்பத்தி ஒரு வயதான ஒரு பிரிட்டிஷ் நபரை கிரவுண்டன் போலீசார் ஜூலியர் மலைப்பாதையில் பிடித்துள்ளனர். அந்த பகுதியில் வேக வரம்பு மணிக்கு எண்பது கிலோமீட்டர் என்ற நிலையில் அவர் தனது காரை மணிக்கு நூற்று ஐம்பத்தொரு கிலோமீட்டர் வேகத்தில் செலுத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவத்துக்கு பிறகு போலீசார் உடனடியாக வாகனத்தை நிறுத்தி அவரது வெளிநாட்டு ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்தனர். மேலும் அவருக்கு அபராதமும் விதிக்கப்பட்டு கிரவுண்டன் மாநில வழக்கறிஞரிடம் புகார் அளிக்கப்படும் எனவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். சுவிஸ் மலை பாதைகளில் இத்தகைய அதிவேக ஓட்டங்கள் மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியவை என்பதால் காவல்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலக அரங்கில் மிகவும் புத்தாக்கம் மிக்க நாடாக சுவிட்சர்லாந்துக்கு மீண்டும் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் அமைந்துள்ள உலக புலமை சொத்து அமைப்பு வெளியிட்ட அண்மைய தரவரிசை பட்டியலில் சுவிட்சர்லாந்து மீண்டும் உலகின் மிகவும் புத்தாக்கம் மிக்க நாடு என்ற பெருமையை தக்க வைத்துள்ளது. இந்த ஆண்டு வெளியான குளோபல் இனோவேஷன் இண்டெக்ஸ் பட்டியலில் ஸ்வீடன் இரண்டாவது இடத்தையும் அமெரிக்கா மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. முக்கியமாக சீனா முதல் முறையாக முதல் பத்து நாடுகளின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. சுவிட்சர்லாந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பட்டியலில் முன்னிலை வகித்து வருகிறது. இந்த ஆண்டு தென்கொரியா இரண்டு இடங்கள் உயர்ந்து நான்காவது இடத்தையும் சிங்கப்பூர் ஒரு இடம் சரிந்து ஐந்தாவது இடத்தையும் பிடித்துள்ளன. அறிக்கையில் புத்தாக்கம் மற்றும் ஆராய்ச்சி முதலீட்டில் ஏற்பட்ட மந்த நிலை குறித்து எச்சரிக்கப்பட்டுள்ளது. சூரிக் நகராட்சி அங்குள்ள யூத மத ஆலயங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கான பாதுகாப்பு செலவுகளை இரட்டிப்பாக்குமாறு நகர சபையிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து பின்புலத்தில் செயல்படுத்தும் வகையில் தற்போதைய ஒரு மில்லியன் பிராங்கிலிருந்து இரண்டு மில்லியன் பிராங்காக அதிகரிக்க வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு பிரதேசத்தில் நீடித்து வரும் மோதல்கள் மற்றும் சூரிக்கில் பதிவாகியுள்ள பல்வேறு யூத விரோத சம்பவங்களின் காரணமாக குறிப்பாக யூத சமூகத்தினரின் பாதுகாப்பு தேவைகள் அதிகரித்துள்ளன. இதனால் மத மற்றும் சமூக நிறுவனங்களை பாதுகாப்பதற்கான செலவுகள் கணிசமாக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எனவே சூரிக் கண்டோன் நிர்வாகம் தனது பங்களிப்பை ஒரு மில்லியனிலிருந்து இரண்டு மில்லியனாக உயர்த்தியுள்ளது. கூட்டாட்சி அரசும் பாதுகாப்பு செலவுகளுக்கான உதவியை வழங்கி வருகிறது. சமீப காலங்களில் ஐரோப்பாவின் பல நகரங்களில் யூத சமூகங்களை குறிவைத்து இடம்பெறும் அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ள நிலையில் சூரிக் எடுத்துள்ள இந்த நடவடிக்கை சமூக அமைதிக்கும் மதச்சார்பற்ற பாதுகாப்புக்கும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. கடந்த பதினேழாம் தேதி அன்று சுவிட்சர்லாந்தில் ஒன்பது பெண்கள் மற்றும் முப்பத்து மூன்று ஆண்கள் உட்பட மொத்தம் நாற்பத்தி இரண்டு புதிய காவல்துறையினர் மாநிலங்களவை முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றனர். இரண்டு ஆண்டுகள் நீடித்த கடுமையான பயிற்சிக்கு பிறகு இவர்கள் அனைவரும் சமீபத்தில் சுவிஸ் கூட்டாட்சி அங்கீகரித்த தொழில்முறை சான்றிதழை பெற்றுள்ளனர். செப்டம்பர் ஒன்று முதல் புதிதாக நியமிக்கப்பட்ட இக்காவல்துறையினர் மாநில காவல்துறையின் பணிப்பிரிவுகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட பொது பயிற்சி திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட ஐந்தாவது பாசறையாகும். பயிற்சி திட்டத்தில் முதல் ஆண்டின் இறுதியில் நடைமுறை திறன்கள் தொடர்பான தேர்வு மற்றும் இரண்டாம் ஆண்டின் இறுதியில் தொழில்முறை தேர்வு இடம்பெறுகின்றன. இவ்விரு பரிசோதனைகளையும் வெற்றிகரமாக நிறைவு செய்த பின்னரே காவல்துறையினர் சான்றிதழும் அதிகாரப்பூர்வ பொறுப்பும் வழங்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் காவல்துறையின் நம்பகத்தன்மை மற்றும் தொழில்முறை திறனை வலுப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இந்த கட்டமைப்பான பயிற்சி பொதுமக்கள் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு முன்னதாக யூரி மாநில காவல்துறைக்கு அவசர அழைப்பு ஒன்று வந்துள்ளது. சிசிகோனில் உள்ள ஆல்பிளேச ஏரிக்கரையில் கடுமையான பிரச்சினை ஏற்பட்டதாக தகவல் கிடைத்தது.
அங்கு மூன்று ஜேர்மன் குடியுரிமையாளர்கள் இருந்துள்ளனர். இருபத்தி ஒன்பது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய இரண்டு பெண்களோடு இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவரும் இணைந்திருந்தார். அங்கு நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த இளைஞர் பெண்களை கடுமையாக தொந்தரவு செய்து அச்சுறுத்தி வந்துள்ளமை தெரியவந்தது. காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்தபோது அவர் மிகவும் தாக்குதலான மற்றும் கட்டுப்பாடற்ற முறையில் நடந்து கொண்டார். அவரின் தீவிர தாக்குதலான செயல்களாலும் அங்கிருந்தவர்களின் பாதுகாப்புக்கும் காவல்துறையினரின் பாதுகாப்புக்கும் ஆபத்து ஏற்பட்டதால் அவரை கட்டுப்படுத்த டேசர் சாதனம், அதாவது மின்சாரம் தாக்கும் கருவி பயன்படுத்தப்பட்டது. பின்னர் இடத்திலேயே மருத்துவ உதவி வழங்கப்பட்டு அவசர விமான மருத்துவ சேவையான ரேகா அவரை அவசர சிகிச்சைக்காக யூரி மாநில மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. சுவிஸ் அதிகாரிகள் கூறிய போது பொதுமக்களின் பாதுகாப்பு ஆபத்துக்குள்ளாகும் சூழ்நிலையில் காவல்துறையினர் இத்தகைய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும். தற்போது இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணை நடைபெற்று வருகிறது என்று தெரிவித்தனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சூரிச் மாநில காவல்துறை கடந்த பதினேழாம் தேதி புதன்கிழமை அதிகாலை எக்லிசாவில் மோட்டார் சைக்கிள் திருடியதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு பேரை கைது செய்துள்ளது. அதிகாலை மூன்று மணிக்கு பிறகு சிலர் வாகனங்களை நோட்டமிடுவதாக பல புகார்கள் காவல்துறைக்கு வந்து சேர்ந்தன. அதனைத் தொடர்ந்து ரோந்து குழுக்கள் சம்பவ இடத்துக்கு சென்றபோது இரண்டு ஆண்கள் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்ல முயன்றனர். ஆனால் அவர்கள் ஒரு வளைவில் சமநிலை இழந்து விபத்துக்குள்ளானதால் தப்ப முடியாமல் போயுள்ளது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. பின்னர் காவல்துறையினர் முப்பத்தி நான்கு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய அல்ஜீரிய நாட்டு நபர்களை அங்கிருந்து கைது செய்தனர். அவர்கள் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் பிற குற்றங்களிலும் தொடர்புடையவர்களா என்பதை தற்போது விசாரித்து வருகின்றனர். கைது செய்யப்பட்ட இருவரும் முதலில் மாநில வழக்கறிஞரின் முன்னிலையில் ஆஜராக வேண்டும். அதன் பின்னர் அவர்கள் சூரிக் மாநில குடிவரவு அலுவலகத்தின் பொறுப்புக்கு ஒப்படைக்கப்படுவார்கள். சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டவர்கள் சட்டவிரோதமாக தங்குவது மீதான கண்காணிப்பை அதிகாரிகள் தீவிரமாக்கி வருகின்றனர். சமீபத்தில் வாகன திருட்டு மற்றும் தொடர்புடைய குற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த சம்பவம் காவல்துறையின் கடுமையான நடவடிக்கைகளுக்கு உதாரணமாகும்.
கடந்த பதினேழாம் தேதி புதன்கிழமை அதிகாலை லங்திராசே பகுதியில் வன்முறை சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் ஒருவர் ஆபத்தான ஆயுதத்தால் காயமடைந்துள்ளார். அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு பின்னர் நகர காவல்துறையின் அவசர கட்டுப்பாட்டு மையத்துக்கு குறித்த மோதல் தொடர்பான தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் கடுமையான காயங்களோடு முப்பது வயது நைஜீரிய பெண்ணை கண்டுபிடித்தனர். அவர் உடனடியாக சூரிக் நகரின் அவசர மீட்பு சேவை சானிடேட் குழுவினரால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். காயங்கள் தீவிரமாக இருந்தாலும் உயிருக்கு ஆபத்தான நிலைமை குறித்த தகவல் வெளியாகவில்லை. சம்பவத்தின் பின்னணி மற்றும் நடந்த விதம் குறித்து இதுவரை தெளிவான தகவல்கள் கிடைக்கவில்லை. இச்சம்பவத்தை ஆராய்ந்து ஆதாரங்களை சேகரிக்க சூரிக் குற்றவியல் ஆய்வு நிறுவனம் மற்றும் நீதி மருத்துவ நிறுவனம் சேர்ந்த நிபுணர்கள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டனர். மேலதிக விசாரணையை சூரிக் நகர காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. காவல்துறை தற்போது சாட்சிகளை தேடி வருகிறது. பொதுமக்கள் சம்பவம் குறித்து ஏதேனும் தகவல்கள் கொண்டிருந்தால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். செப்டம்பர் பதினைந்தாம் திகதி திங்கட்கிழமை மதியம் சூரிக் மாநிலத்தில் உள்ள வெட்ஸ்விலில் ஒரு குடியிருப்பில் முதிய தம்பதியர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டனர். காவல்துறை ஆரம்பகட்ட விசாரணையில் இது ஒரு கொலைக்கு பின் தற்கொலை என கருதப்படுகிறது. மதியம் சுமார் பன்னிரண்டு நாற்பது மணியளவில் அக்கம்பக்கத்தவர் ஒருவர் தனது அயலவர்கள் தொடர்பில் இல்லாததும் கதவுகளை திறக்காததும் சந்தேகத்தை ஏற்படுத்தியதால் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் குடியிருப்பில் இருவரையும் உயிரிழந்த நிலையில் கண்டுள்ளனர். விசாரணையில் கிடைத்த தகவலின்படி எண்பத்தி இரண்டு வயதான ஆண் முதலில் தனது எழுபத்து எட்டு வயதான வாழ்க்கை துணை உயிரிழக்கச் செய்து பின்னர் தானும் தற்கொலை செய்திருக்கலாம் என கருதப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் இருவரும் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். சம்பவத்தின் துல்லியமான காரணங்கள் மற்றும் பின்னணி இன்னும் வெளிச்சமிடப்படவில்லை. கடுமையான வன்முறை குற்றங்கள் தொடர்பான விசாரணை சூரிக் மாநில காவல்துறையோடு இணைந்து மாநில வழக்கறிஞர் அலுவலகம் மேற்கொண்டு வருகிறது. அத்தோடு சூரிக் பல்கலைக்கழகத்தின் நீதி மருத்துவ நிறுவனம், சூரிக் குற்றவியல் ஆய்வு நிறுவனம், பொறுப்பான வழக்கறிஞர் மற்றும் ஒரு தனியார் இறுதிச் சடங்கு சேவை குழுவும் சம்பவ இடத்தில் பணியாற்றினர். சுவிட்சர்லாந்தில் முதியோர் தொடர்பான குடும்ப துயரச் சம்பவங்கள் அவ்வப்போது இடம்பெறுகின்றன. சமூக மற்றும் உடல்நல பிரச்சினைகள் இத்தகைய சம்பவங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடும் என்பதால் அதிகாரிகள் விசாரணையில் அனைத்து கோணங்களையும் ஆராய்ந்து வருகின்றனர். பேர்ன் ஓபர்லாண்ட் பகுதியில் வசிக்கும் ஒரு பெண் தூங்கிக் கொண்டிருந்த போது பயன்படுத்திய வெந்நீர் பை திடீரென வெடித்ததில் கடுமையான காயங்களுக்குள்ளானார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் உடலில் பல இடங்களில் பெரிய புண்களோடு சிகிச்சை பெற்றார். தற்போதும் அவரது தோலில் அந்த விபத்தின் சுவடுகள் தெளிவாக தெரிவதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவம் வெந்நீர் பைகள் மற்றும் மின் சூடான தலையணைகள் போன்றவற்றின் பயன்படுத்துதலால் ஏற்படும் அபாயத்தை வெளிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் தொழிலாளர் காப்பீட்டு நிறுவனம் சுவா அளித்த தரவுகளின்படி ஆண்டுதோறும் சுமார் அறுபது விபத்துகள் இத்தகைய சூடாக்கும் சாதனங்களால் நிகழ்கின்றன. பெரும்பாலும் பைகள் பழுதடைதல், திடீர் வெடிப்பு அல்லது அதிக வெப்பநீர் காரணமாக இத்தகைய விபத்துகள் ஏற்படுகின்றன. இதுகுறித்து நிபுணர்கள் எச்சரிக்கையில் வெந்நீர் பைகளின் தையல் பகுதி அறுபது பாகை செல்சியஸை தாண்டும் வெப்பத்தில் சிதறிச் செல்ல வாய்ப்புள்ளது. குறிப்பாக பழைய பைகள் அதிக ஆபத்தானவை. எனவே இவற்றை பயன்படுத்துபவர்கள் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய பைகளை வாங்கி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகை மற்றும் சொத்து விலை உயர்ந்து சாதாரண மக்களை சிரமப்படுத்தும் நிலையில் ஒரு மாநிலத்தில் மட்டுமே விலை குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அது தெற்கு பகுதியில் உள்ள டிசினோ என்றும் குறிப்பிடப்படுகிறது. தற்போது டிசினோவில் வாடகை நாட்டின் சராசரியை விட சுமார் ஆறு சதவீதம் குறைவாக உள்ளது. வீடு வாங்கும் செலவும் பெரிதும் குறைந்துள்ளது. உதாரணமாக ஒரு சதுர மீட்டர் நிலத்துக்கு டிசினோவில் சராசரியாக ஏழாயிரம் பிராங்க் செலவாகிறது. ஆனால் அதே அளவு நிலம் ஜெனீவாவில் பதினைந்தாயிரம் பிராங்க் வரை விலை பெறுகிறது. எனினும் இந்த மலிவான விலை உள்ளூர் மக்களுக்கு நன்மை தருவதற்கு பதிலாக அந்த மாநிலம் கடுமையான மக்கள் வெளியேற்ற பிரச்சினையை சந்தித்து வருகிறது. குறிப்பாக இளைஞர்கள் அதிக வேலை வாய்ப்புகளும் உயர் சம்பளமும் உள்ள ஜெர்மன் பேசும் பிரதேசங்களுக்கு குடிபெயர்ந்து வருகிறார்கள். இதனால் டிசினோவில் குடியிருப்போர் எண்ணிக்கை நிலைத்த நிலையில் நின்று வளர்ச்சி அடையவில்லை. அதிகாரிகள் தற்போது இந்த நிலையை கவலைக்கிடமாக கருதுகின்றனர். முன்னாள் சுவிஸ் மக்கள் கட்சி தலைவர் மற்றும் தற்போது லுகானா நகர கவுன்சிலராக உள்ள மார்க்கோ கியேசா டிசினா மாநிலம் செல்வந்தர்களை இங்கே குடியேறச் செய்யவும் நிறுவனங்களை ஈர்க்கவும் தீவிரமாக முயற்சிக்க வேண்டும், இல்லையெனில் பொருளாதாரமும் மக்கள் தொகையும் சீர்குலையும் என்று எச்சரித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் தெற்கில் இத்தாலிய மொழி பேசப்படும் ஒரே மாநிலமாக இருக்கும் டிசினோ அதன் கலாசாரம் மற்றும் இயற்கை அழகால் பிரபலமானது. ஆனால் வேலை வாய்ப்புகளும் சம்பள நிலைகளும் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் பின்தங்கியிருப்பது அங்கு வாழ விரும்பும் மக்களின் எண்ணிக்கையை குறைத்து வருகிறது. இந்த சவாலை சமாளிக்க அரசியல் தீர்வுகளும் தேவைப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.